Hello friends, என் பெயர் மீனா. Tamil Kids Learning Worldக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த சேனல்ல நாம் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள போகிறோம். கற்றுக்கொள்ள நீங்க ஆர்வமாக இருக்கீங்களா? அப்படின்னா இப்பவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் பெயர் மீரா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, இன்று நாம் என்ன கற்றுக்கொள்ள போகிறோம் தெரியுமா? அ, ஆ, இ, ஈ என்ற எழுத்தில் ஒவ்வொன்றிலும் நான்கு வார்த்தைகளை கற்றுக்கொள்ள போகிறோம். நீங்க தயாரா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆ என்ற எழுத்தில் தொடங்கும் அம்மா. நீங்களும் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ இம் மா அம்மா. காலை எழுப்பும் மென்மையான குரல், சாப்பாடு ஊட்டும் அன்பின் கரம். அம்மா இருந்தால் உலகமே இனிமை. அவளுடன் இருந்தால் பயமோ கவலையோ எதுவும் இல்லை. அம்மாதான் நம் உலகம். அன்போடு நம்மை காக்கும் தெய்வம். அன்போடு இருப்போம் அம்மாவுடன். அ என்ற எழுத்தில் தொடங்கும் அப்பா. நீங்களும் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அ இப்பா அப்பா. வாவ் அப்பா, நீங்க தான் சூப்பர் ஹீரோ. அப்பா என்றாலே வலிமையான மனிதர். அவருடன் சென்றால் பயம் என்பது இல்லையே. கையில் தூக்கினாலே நான் பறக்கும் பறவை. அவருடன் விளையாடும் வேலை மிக பெரிய இனிமை. அப்பா இருந்தால் நான் தான் உலகின் ராஜா. என்ற எழுத்தில் தொடங்கும் அன்னம். நீங்களும் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ இன்ன இம் அன்னம். அன்னம் என்ற ஒரு அழகான பறவை நீர்நிலையிலே வாழ்ந்தது. அன்னம் எப்பொழுதும் தன்னை சுத்தமாக வைத்திருக்கும். அன்னம் தன் அமைதியால் எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தியது. ஒரு நாள் நல்ல மழை பெய்தது. அப்பொழுது அன்னம் அனைவரையும் காப்பாற்றியது.
அழகான மனசுதான் உண்மையான அழகு. அன்னம் போல நல்ல மனசு, அன்பு நிறைந்த வாழ்வு. நல்ல மனசுதான் உண்மையான அழகு. அடுத்ததாக ஆ என்ற எழுத்தில் தொடங்கும் அணில். நீங்களும் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ நீ இல் அணில். அணில் என்ற சிறிய விலங்கு எப்பொழுதும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதை விரும்பும் சுட்டி பையன். அணில் அப்பு என்ற யானையை சந்திக்கிறான். அந்த யானை ஒரு பெரிய கட்டையை இழுக்க முயற்சிக்கிறது. ஆனால் அதனால் முடியவில்லை. போராடுகிறது. அணில் வேகமாக யோசிக்கிறான். பிறகு பல சிறிய விலங்குகளை ஒன்று திரட்டுகிறான். பறவைகள், முயல்கள் மற்றும் எலிகள். அவை ஒன்றாக மரக்கட்டையை தள்ளுகின்றன, இழுக்கின்றன, உருட்டுகின்றன. அணில் போல எல்லோருக்கும் உதவி செய்வோம். சிறியவனாக இருந்தாலும் நல்ல மனசு இருந்தால் பெரிய காரியம் செய்யலாம். அடுத்ததாக ஆ என்ற எழுத்தில் தொடங்கும் ஆறு. நீங்களும் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ ரு ஆறு. மலை மேல் பிறந்த ஒரு சிறிய நீரோடை ஆறாக மாறியது. ஆறு நம் நண்பன். நீர்நிலைகளை பாதுகாப்போம். இயற்கை நமக்கு நண்பன். ஆ என்ற எழுத்தில் தொடங்கும் ஆமை. நீங்களும் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ மை ஆமை. ஒரு முறை காட்டில் ஓட்டப்பந்தயம் நடந்தது. அதில் ஆமை மற்றும் முயல் கலந்து கொண்டது. மற்ற விலங்குகள் ஆமையை பார்த்து சிரித்தது. இவனால் ஜெயிக்க முடியாது என நினைத்தது. ஏனென்றால் ஆமை மெதுவாகச் செல்லும்.
ஓட்டப்பந்தயம் தொடங்கியது. முயல் மின்னல் வேகத்தில் ஓடியது. ஆமை மெதுவாக நடந்து சென்றது. ஆமை மெதுவாக வருவதை பார்த்த முயல் அலட்சியமாக சற்று நேரம் தூங்கியது.
அந்த நேரத்தில் ஆமை வேகமாக சென்று ஓட்டப் பந்தயத்தில் வெற்றி பெற்றது. வெற்றி பெறுவதற்கு வேகமாக இருக்க வேண்டும் என அவசியம் இல்லை. விடாமுயற்சி இருந்தால் போதும். ஆமை போல அமைதியாக நம்பிக்கையோடு செயல்படுவோம். வாழ்வில் வெற்றி பெறுவோம். ஆ என்ற எழுத்தில் தொடங்கும் ஆந்தை. நீங்களும் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ இன் தை, ஆந்தை. இரவு நேரம். அனைவரும் தூங்கும் போது ஆந்தை விழித்திருக்கும். ஒரு முறை காட்டில் உள்ள விலங்குகளுக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை. அப்பொழுது ஆந்தையிடம் யோசனை கேட்டன. நீண்ட யோசனைக்கு பிறகு ஒரு ஐடியா சொன்னது. காட்டின் வடக்கே ஒரு பழைய கிணறு இருக்கு. நாம் அதை சுத்தம் பண்ணலாம், முயல் சொன்னது. வாவ், நல்ல யோசனை! நீங்க ரொம்ப புத்திசாலி ஆந்தை. அறிவும் அமைதியும் சேர்ந்து இருந்தால் எந்த பிரச்சனையும் தீரும். அமைதியான யோசனைதான் பெரிய அறிவு. ஆந்தை போல யோசித்து அறிவோடு வாழ்வோம். ஆ என்ற எழுத்தில் தொடங்கும் ஆடு. நீங்களும் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ டூ ஆடு. சிறிய ஆடு, ஆனால் துணிச்சல் மற்றும் பெரிய மனசு கொண்டது. ஒரு முறை ஒரு சிறிய கோழிக்குஞ்சு ஆற்றில் சிக்கிக் கொண்டது. நம் துணிச்சலான ஆட்டுக்குட்டி விரைந்து சென்று அதனை காப்பாற்றியது. அனைவரும் நம் ஆட்டுக்குட்டியை பாராட்டினர். சின்ன ஆடு பெரிய துணிச்சல். துணிவு என்றால் உடம்பு பெரியதில்லை, மனசு பெரியது. துணிவான மனசிருந்தால் எதையும் சாதிக்கலாம். ஆடு போல துணிவோடு நாமும் நல்லது செய்வோம். அடுத்ததாக இ என்ற எழுத்து தொடங்கும் இலை. நீங்களும் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இ லை, இலை. ஒரு மரத்தின் மேல் கிளையில் இருந்த சிறிய இலை உலகத்தை பார்க்க ஆசைப்பட்டது. காற்று அதனை அழைத்தது. இலையே, என் கூட வரியா? புது உலகம் காட்டுறேன். அடடா, பயப்படாதே, பயணம் நல்லது. வாவ், எவ்வளவு அழகா உலகம் இருக்கு பார்.
பிறகு ஆற்றில் நீந்தி சென்றது. அப்பொழுது ஆற்றில் ஒரு எறும்பு மாட்டிக்கொண்டதை பார்த்தது. அதனை காப்பாற்ற நினைத்தது. நம்பிக்கை இருந்தா உலகம் நமக்கே. மாறுவது அழகானது. இலை புதிய வாழ்க்கை தொடங்கியது. மாறுவது முடிவு இல்லை, அது புதிய தொடக்கம். அடுத்ததாக ஈ என்ற எழுத்து தொடங்கும் இளநீர். நீங்களும் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இ ல நீ இர் இளநீர். இளநீர் பச்சை தென்னைக்காயின் உள்ளே இருக்கும் இனிப்பான, குளிர்ச்சியான, ஆரோக்கியமான தண்ணீர். இது குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் மிகவும் நல்லது. இளநீர் இயற்கையின் குளிர்பானம். இனிப்பு சுவை உடலை குளிர்விக்கும், சக்தி தரும். இளநீர் குடிச்சா உடம்பு குளிரும். விளையாடுற குழந்தைகளுக்கு சக்தியும் வரும். இளநீருக்கு நன்றி சொல்லுவோமா? அடுத்ததாக இ என்ற எழுத்து தொடங்கும் இனிப்பு. நீங்களும் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இ நீ இப் பு இனிப்பு.
உண்மையான இனிப்பு பகிர்வதில்தான். பகிர்ந்தால் பெருகும் இனிப்பு சுவை.
அடுத்ததாக ஈ என்ற எழுத்தில் தொடங்கும் இறால் மீன். நீங்களும் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இ ரா இல் மீ இன் இறால் மீன். கடலில் மற்ற மீன்களுக்கு நடுவே ஒரு இறால் மீன் கூட்டம் வாழ்ந்து வந்தது. அதில் துணிச்சலான ஒரு இறால் மீன் இருந்தது. ஒரு மீனவரின் வலை திடீரென மேலிருந்து விழுகிறது. மீனும் நண்டும் சிக்கிக் கொள்கின்றன. எங்கும் பீதி. இறால் விரைவாக யோசித்து தனது கூர்மையான நகங்களால் கயிற்றை கடிக்கிறான். தைரியமான மனசுதான் உண்மையான பலம்.
அடுத்ததாக ஈ என்ற எழுத்தில் தொடங்கும் ஈதல். நீங்களும் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஈ த இல் ஈதல். ஈதல் என்பது நம்மிடம் அதிகமாக இருக்கும் ஒன்றை இல்லாத பிறருக்கு கொடுப்பது. தானம் கொடுப்பதற்கு மனசுதான் முக்கியம். இது வேறொருவரை மகிழ்ச்சியாக்கும். தானம் கொடுத்தால் குறையாது, அது பல மடங்கு திரும்பும். பிறருக்கு கொடுப்பது நம்மை இன்னும் பெரியவராக்கும். கொடுத்தால் பெருகும் மகிழ்ச்சிதான் உண்மையான மகிழ்ச்சி. அடுத்ததாக ஈ என்ற எழுத்தில் தொடங்கும் ஈசல். நீங்களும் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஈ ச இல் ஈசல். எறும்பு, நீ பறக்கிறது பெரியதில்லை, நண்பர்களை மதிப்பதுதான் பெரியது. ஈசல், நான் தவறா நினைச்சேன், இனிமேல் உங்களோட சேர்ந்து உழைப்பேன். அகம்பாவம் இல்லாமல் நண்பர்களோடு வாழுங்கள். அடுத்ததாக ஈ என்ற எழுத்தில் தொடங்கும் ஈச்ச மரம். நீங்களும் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இ இச் ச ம ர எம் ஈச்ச மரம். நான் எப்போது பெரிய மரமாக போறேனோ? பொறுமைதான் வளர்ச்சிக்கான முதல் நீர். வாவ்! இப்போது நான் எல்லாருக்கும் நிழலும் இனிப்பும் தருகிறேன். பொறுமை இனிய பலனை தரும். பொறுமையோடு வளர்வோம், இனிமையோடு வாழ்வோம். அடுத்ததாக ஈ என்ற எழுத்தில் தொடங்கும் ஈ முக்கோழி. நீங்களும் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஈ மு இக் கோ ரி ஈ முக்கோழி. ஓ காட், எல்லாரும் பறக்கறாங்க, என்னாலதான் முடியல. ஈமோ, நீ பறக்க முடியாம இருந்தாலும் வேகமா ஓட முடியும், அதுதான் உன் பலம். கவின், பறக்க முடியாம இருந்தாலும் முயற்சிதானே முக்கியம். ஈமியூ பெருமையாக, இனி நான் என்ன மாதிரி இருக்கிறதுலேயே சந்தோஷமா இருப்பேன். நம்ம பலத்தை நம்பி பெருமை கொள்வோம்.
Okay friends, இன்று நாம் அ ஆ இ ஈ என்ற எழுத்தில் தொடங்கும் சொற்களை கற்றுக்கொண்டோம் இல்லையா? பிடிச்சிருந்ததா? சரி, அடுத்த வீடியோவில் உ உ ஏ ஏ என்ற எழுத்தில் தொடங்கும் சொற்களை கற்றுக்கொள்வோம். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. See you. Bye. என்ன ஃப்ரெண்ட்ஸ், தெளிவா புரிஞ்சுதா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நல்லா படிங்க, நல்ல குழந்தையா இருங்க. See you next video. Bye bye.